என் ஃப்ரெண்டு அப்பவே சொன்னான் கல்யாணம் பண்ணிக்காதடான்னு. கேட்டானா கல்யாணம் பண்ணி மூணாவது நாள்லயே காலு கழுத்து வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் வேற என்னெல்லாம் வர போதும் தெரியலையே.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். பாஸ் என்னது இது?
கிரீடண்டா, இன்னிலேருந்து இந்த வீட்டுக்கு நீதான் ராஜா.
ஆஹா பாஸ், அப்புறம் ராணி.
இந்த பின்னாடி படுத்து கிடக்குது அதான்.
யோ அதை கிளவியா?
ஏ சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
டேய் மாப்பிள, யாரா நிலவை கொண்டு போய் அம்மா தூரத்தில் வச்சது?
மாப்பிள உனக்கு தெரியாதா? நான் தான்டா போர் அடிதுன்னு கொண்டு போய் அங்க வச்சுட்டு வந்தேன்.
அப்படியா? உண்மையாவா மாப்பிள?
ஆமாண்டா மாப்பிள, பயப்பட நம்பிட்டா போல் இருக்கு.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
அப்படியே கடிச்சண்ணா
ஏம்மா அப்படியே அடிச்சண்ணா.
செல்ல குட்டிக்கு வலிச்சுட்டு இருக்கு. அப்படியே ஒரே தூக்கு. ஐயோ மிஸ் ஆச்சே.
டேய் இன்னொரு வாட்டி எடுத்தா மண்டையை பொளந்துருவேன், சொல்லிட்டே இருக்கேன்.
மாப்பிள விடாத எடே. இப்ப எடுக்கிற மாதிரி சொய் ஐயா அடிக்காத, விட்டு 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 விட்டு.
டேய் சொல்கிற பேச்சு கேட்பே மாட்டியா?
முடியாதியா.
டேய் ஆரம்பிடா.
என்ன இவ கேக்குக்கு மேல நெருப்பு வச்சு கொளுத்திட்டு இருக்கா? ஐயோ இவ்வளோ வச்சுக்கிட்டு. ஐயமே ஏண்டி என்னடி இது? இதெல்லாம் நான் கேட்டனா? ம் என்ன செலிப்ரேஷன்?
இல்லை ஒரு செலிப்ரேஷன்.
கேக்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டோமா? அவன் அவன் பசியில உட்காந்துருக்கான், நீ நெருப்பு வச்சு விளாண்டுட்டு இருக்க. ம்
டேய் இங்கே வர்றா, என்ன தைரியம் இருந்தால் உனக்கு சோறு போடுற முதலாளி தலைமையிலே கை வச்சுட்டு நிற்ப.
அச்சோ சாரி பாஸ், தப்பு தான் தப்பு தான். கையை மட்டும் வச்சது தப்பு தான். இனிமே காலையும் சேர்த்து வச்சுக்கிறேன் சரியா? பாஸ் தூக்க மாத்திரை கேட்டில்ல, இந்தா பிடிச்சிக்க.
அப்பாடா வாங்கிட்டு வந்துட்டியா? கொண்டா கொண்டா கொண்டா.
யோ ஒரு மாத்திரை மட்டும் போடியா, மொத்தமாக போட்டு கம்பியை நீட்டிடாத.
டேய் சாப்பாடு வச்சிருக்கேன்டா, ஏஞ்சி சாப்பிடு.
யோ நயன்தாரா கூட டூயிட் பண்ணிட்டு இருக்கியா? அப்படி ஓரமாக வச்சுட்டு போ, அப்புறம் முடிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு
என்ன சவுண்டு? ஐயா
டேய் என்னடா பண்ற, தூங்க விட்றான், ஏன்டா கத்திக்கிட்டே கிடக்குற?
டேய் மாப்பிள ஏதோ வந்துச்சுடா பாத்துடா.
டேய் சும்மா இருறா, போய் படுத்து தூங்குடா போடா.
டேய் இல்லடா உண்மைதான்டா. யோ கேமராமேன் ஏதோ வந்துச்சு தானே? ஆமா ஆமா.
எது வந்துச்சா? என்னையா சொல்ற? நிஜமாவா? என்ன பின்னாடி இருந்து சவுண்டு வருது? அஜிஜோ,
எப்பாடா நல்ல வேளை ஆளை காண கிளம்பி வேண்டியதான்.
ஐ சாப்பாடு வருது.
ஐயோ டேய் டேய் டேய்
டேய் எந்தடா, என்ன அசையாம கிடக்குறான்? செத்துக்கிட்டு போட்டானா? சரி செத்ததெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம், கிளம்புவோம்.
தப்பிச்சுண்டா. எப்போ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கேட்டுக்கினே இருக்க, தின்னுக்கினே இருக்க. ஆட்சா
சை உங்ககிட்டலாம் மனுஷன் சாப்பிடுவானடா, நீயே தின்னு தொலை, இனிமே ஊட்ட பக்கம் வந்துடாத.
ஐயோ செல்லக்குட்டியே போகாத போகாத.
போகாதே
டேய் என்னடா பண்ற? சீக்கிரம் மூடிட்டு வா.
மூடுறண்டி மூடுறேன், எனக்கா வேலை வைக்கிறா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒன்னையும் போட்டு போட்டு மூடுறேன்னு இல்லையா பாரு. பாஸ்
என்ன சத்தம்? ஐயோ டேய் இந்திரா, இப்படி குளிக்கும் போது எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ டவுசர் கூட போடாம குளிக்கிறியா, உனக்கு வெக்கமா இல்ல? தூங்கணும்னு படுத்தா தூக்கம் வந்து தொலையாது. தூங்க கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன், இப்பதான் வந்து தொலையும். சத்தியம் சக்கர பொங்கல்.
கண்ணா நீ தூங்கடா.
என்ன மாப்பிள கடிக்கிறதுக்கு எதுவும் கிடைக்கலையாக்கும்?
எவன் சொன்னது? இதே தான் எங்க அம்மா பெருசு கிடக்குதே.
அஜியோ டேய் சொன்னா கடிக்கா கடிக்காதடா, வலிக்கும்டா. ஆ வலிக்குதுடா.
ஆ அப்படிதான் விடாதடா, முயற்சி பண்ணு, எப்படியாவது எடுத்து சாப்பிட்டுறணும். ம் நல்லா ட்ரை பண்ணு. என்னடா நின்னுட்ட, எடுக்கல?
லூசுப்ல சோத்த தரையில போடுறான்னா பரணையில போட்டுட்டான். முஞ்ச பாரு.
டேய் வச்சுட்டுடா, எடுத்துக்க.
ஓகே பிச்சுக்கோ. வந்துரு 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 வந்துரு. என்னடா வர மாட்டேதே, எங்க போச்சு? அஜியோ அடியே எங்கடியே காணோம்?
அங்க தாண்டா இருக்குது.
அங்கதான் இருக்கா? ஓஹோ, இது வேலைக்கே உதவி, வெளியே போய் பாத்திரம் வேண்டியதான். எங்கடா காணோம்? அடச்சி இந்த பக்கம் இருக்கா?
டேய்
அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றா பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்கப்பா. வாங்க வீடியோ கூட போகலாம்.
டேய் ஆமாம் மாரி போவாதடா, வேமா போடா.
அடங்களும் சொல்ல நானே ஹோம்ஒர்க் எழுதியா வாத்தியார் அடிப்பாங்களே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இவன் வேற
சரி நவரு, நானாவது முன்ன போகிறேன்.
போய்த்தல. அம்மா ஹோம்ஒர்க் எழுதிட்டியா?
நானா எப்பயோ எழுதிட்டேன்.
எது என் கூட தான் சுத்திட்டு இருந்தா எப்படா எதுனா?
அதெல்லாம் எப்பயோ எழுதிட்டேன்.
அடா பாவி, ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்தியா என்கிட்ட? நீ எல்லாம் நண்பனாடா, துரோகி துரோகி.
சரி சரி கோச்சுக்காதடா, வாடா.
படா, இனிமே என் கூட பேசாத உண்மைச்சிக்கா. யோ ஓனரா பார்த்தல்ல, கொஞ்சமா கோவப்பட்டதுக்கே சோபாவுக்கு தையல் போடுற மாரி ஆயிப்போச்சு.
அப்போ அதிகமாக கோவப்பட்டிருந்தேனா?
உனக்கு தையல் போடுற மாரி ஆயிருக்கும். ஆஹா பொடிக்கடா பாஸ், நீ பாடி முருகு வாங்கி கொடுங்க ப்ளீஸ். எம்மாடி அச்சிச்சோ என்ன தூங்கிட்டான்? டேய் டேய் மாப்ள, அச்சிச்சோ கட்டு பிடிச்சாதான் எனக்கு தூக்கம் வருமே. டேய் மாப்ள திருப்பி போடுறா ப்ளீஸ்டா. டேய் மாப்ள,
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
டேய் உனக்கு வெக்கமான சூடு சோறனா இருந்தால் ஓட்ட விட்டு வெளில போடா.
அதெல்லாம் இருக்கிறவன்ட்ட போய் சொல்லு, என்கிட்டலாம் இல்லை. யோ ஓனரா டிவி ஆஃப் பண்றியா பண்ணான்றீ?
சாரிடா சாரிடா, இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன்டா.
பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா போதும், டிவியை போட்டுட்டா நம்மளே தூங்க விட மாட்டான். கொல்லையில போவேன். வண்டி வாங்கி வச்சுக்கிறான், வண்டி போகக்குள்ள நல்லா போதும், வரக்குள்ள தள்ளிட்டு போறதே பொழப்பா போச்சு.
தள்ளு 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 தள்ளு
ப்ரோ, எங்க கூட்ட போயிட்டு இருக்கீங்க?
சண்டைக்கு.
ஏ சண்டைக்கா? யோ, உங்ககிட்ட அங்கேயே சொன்னா சண்டைக்குன்னா வர மாட்டேன்னு.
டேய், இன்னைக்கு ஒரே ஒரு நாள்ரா, வாடா.
ஏதா ஒரு நாளாவது ஆறு நாளாவது ஆள ஒரு எப்பா
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என் அம்மா நேரம் தான் நானும் உட்காந்துருக்கிறேன். டேய் நந்து விடுறா. டேய் உன்னத்தாண்டா நந்து விடுறா.
டேய் டேய், என்னடா பண்றா? தள்ளாதடா, மீந்துருடா. ஐயமே, என்னைய தள்ளுற? இது வேலைக்காவது அடியில் பூந்துட வேண்டியதான்.
டேய் டேய் என்னடா பண்ற? புறாயிரம் புறாயிரம். ம் போதுடாடா. ஆஹா சூப்பர் போ, வகை வகையா முறுக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு மொத்தத்தையும் முடிச்சிட வேண்டியதுதான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஏமா இந்தாம்மா, அங்கே பாருமா, உன் பிள்ளைங்க ஒரு பச்சை பிள்ளைய துரத்திட்டு திரியிறீங்க.
யோ அவனையா பச்சை பிள்ளை மூக்களை மீச்ச இருந்தா முடிஞ்சா புடிங்கடான்னு அவன் தான் ஏன் சொன்னான். அதான் துரத்திட்டு திரியிறாங்க. ஓனர் இங்க தான் கேமரா வச்சிருந்தான். பாஸ் பாருங்க என்னையா. பாஸ் உங்களை தான். ஆ பார்த்துட்டீங்களா? வீட்டில் இன்னைக்கு சில பொருளை ஆட்டிய போட வேண்டியது இருக்கு, அதனால நீங்க பார்க்கக்கூடாது சரியா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
அய்யோ டேய் மௌனம், என்னடா குளிக்கலான்னு வந்தா ஸ்விம்மிங் போல காணோம்.
லூசு நைனா, கண்ணை திறந்து பாரியா. பிளாக் தண்டருக்கு கூட்டிட்டு போறதுக்கு பதிலாக வண்டலூர் ஜூக்கு கூட்டி வந்துவிட்டேன்.
டேய் இந்திரா, சும்மா தானே நிற்கிற, இந்தா போய் எடுத்துருவா, போய் எடுத்துருவாடா.
எனக்கு நல்லா வரும், வேணாம். தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஏழு கொல்லையில போவ. சும்மா தானே இருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கூடன்னு சொன்னதுக்கு இப்படி ஒவ்வொரு சொட்டா என்னை என்ன விட்டுட்டு போட்டானே. வாடா பாத்துக்கோ. ஆட்டு சுட்டி சுட்டி ஜம்மாடி எண்ணி அடிக்கிறேன், நீ சேத்தட ஆட்டு சுட்டி சுட்டி ஜப்பா. ஐயோ அடிக்காத அடி கை வலிக்குது. ஐயப்பா இன்னைக்கு நீ என்ன பாத்துறேன்டா. ஆட்டு சோ ஜப்பா அடே முடுவா வெயிட். பாஸ் காக்கா போயிட்டேன், தொடச்சு விடு. பாஸ் என்ன பண்றீங்க? சீக்கிரம்.
அட இருறா வரேன்.
ஆ அப்படிதான். யோ அங்க எங்கேயே போற? கக்கா மட்டும் துணையா கண்ட இடத்துல கை வைக்காத. ஐயா ஓனரே வண்டியா, வா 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 சீக்கிரம்.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, அந்த செருப்பு கடிச்சது யாரு?
ஐயோ மச்சி ஏழரை செருப்பு ரூபத்துல வருது. ஓடு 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 ஓடு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் உன் ஆள் விட்டுட்டு போயிட்டான்னு கோவத்தில் தானே குத்திட்டு இருக்க.
யோ நீ வேற பொழுது போகலையான்னு குத்திட்டு இருக்கியா?
டேய் என்னடா பக்கத்து வீட்டுக்காரன் கோழி குஞ்சம் காணோன்னு தேடிட்டு திரியிறான். ஆமா நீ பிடிச்சிக்கிச்சு சாப்பிட்றல?
அட்டங்க உடம்புக்கா யார் மேல ஏற்றிட்டு போற? நின்றா. டேய் ஓடாதடா, நின்றா. மரியாதை நின்று. உங்க ஒப்ப மோன இல்லைன்னா செத்துருவேன். நின்றான்றா.